வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் மாமன்னர் ராஜராஜ சோழனுடைய சோழமாதேவி கல்வெட்டுகளை பார்க்க போகிறோம். அது முதல் மற்றும் இரண்டாம் பகுதி, இது ரெண்டுத்துமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் பதிவிட்டிருக்கேன். மொத்தம் 4 கல்வெட்டுகளை வந்து நான் ஏற்கனவே 2 காணொலியாக போட்டிருக்கேன். அதுக்குண்டான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி நம்ம மூணாவது பகுதி பார்க்க போகிறோம். அந்த 2 பகுதியிலையும் பார்த்திங்கன்னா 8ஆம் ஆட்சியாண்டு கல்வெட்டு, அதுக்கப்புறம் 13ஆம் ஆட்சியாண்டு கல்வெட்டு, அப்புறம் 15ஆம் ஆட்சியாண்டு கல்வெட்டு பார்த்தோம். இப்போ 2 கல்வெட்டு பார்க்க போகிறோம். அதாவது இன்னொரு 15ஆம் ஆட்சியாண்டு கல்வெட்டு, அப்புறம் 26ஆம் ஆட்சியாண்டு கல்வெட்டு. இந்த 2 கல்வெட்டுமே முக்கியமான கல்வெட்டு நம்ம இதில் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா இந்த 26ஆம் ஆட்சியாண்டு கல்வெட்டு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பஞ்சமகா சப்தம் அப்படிங்கிற ஒரு ஓச்சர்கள்னால் இசைவாத்திய கருவிகள் வாசிக்கிறவங்களோட ஒரு கல்வெட்டு இருக்குது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கல்வெட்டு. அதே மாதிரி இன்னொரு கல்வெட்டு, இந்த 2 கல்வெட்டும் மிக முக்கியமான ஒரு கல்வெட்டுகள். அடுத்து முதல் கல்வெட்டு, இக்கோவிலில் உள்ள கருவறை வடக்கு சுவரில் உள்ள மாமன்னர் ராஜராஜனின் 26ஆம் ஆட்சியாண்டு, அதாவது கிபி 1011ஆம் ஆண்டு கல்வெட்டு. அதாவது கருவறை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கருவறைக்கு வடக்கு சுவரில் வந்து இந்த 26ஆம் ஆட்சியாண்டு கல்வெட்டு இருக்குது. இந்த கல்வெட்டு தான் நான் சொன்ன அந்த பஞ்சமகா சப்தம். அடுத்த கல்வெட்டு வந்து நிர்வாக நடைமுறைக்குரிய கல்வெட்டு. சரி, இப்போ கல்வெட்டுக்கு வரும். இது வந்து மெய்கீர்த்திங்க. இந்த மெய்கீர்த்தியோட விளக்கத்தை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். இருந்தாலும் படிக்கிறேன். ஸ்வஸ்தி ஸ்ரீ திருமகள் போல பெருநில செல்வியும் தனக்கே உரிமை பூண்டமை மணக்கொள்ள காந்தளூர்ச்சாலை களமறுத்தருளி வேங்கை நாடும் கங்கப்பாடியும் தடிகை பாடியும் நுளம்பப்பாடியும் குடமலை நாடும் எண்டிசை புகழ்தர ஈழ மண்டலமும் திண்டிரல் வென்றி தண்டார் கொண்டு தன்னெழில் வளர் ஊழியுள் எல்லா யாண்டும் தொழுதக விளங்கும் ஆண்டே செலியரை தேசுகோள் கோ ராஜ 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 கேசரி வன்மரான ஸ்ரீ ராஜராஜ தேவர்க்கு யாண்டு அப்படின்னு இதில் சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப அதிகமான நாடுகளோட பெயர் இருக்காது. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா கொல்லம் இருக்காது, கலிங்கம் இருக்காது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட்டப்பாடி ஏழரை இலக்கம் இருக்காது, அதுக்கப்புறம் முன்னீர் பழந்தீவு 12,000. இந்த 4 நாடுகளுமே கொடுத்துருக்க மாட்டாங்க. ரொம்ப சின்ன மெய்கீர்த்தியாக தான் வந்து இந்த சோழமாதேவி கோவிலில் உள்ள கல்வெட்டுகள் இருக்குது. இப்போ கல்வெட்டுக்கு வரும். 26வது தென்கரை பாண்டி குலாசனி வளநாட்டு பிரம்மதேயம் ஸ்ரீ சோழமாதேவி சதுர்வேதி மங்கலத்து பெருங்குறி சபையோம் இவ்வாட்டை மீன ஞாயிற்று ஞாயிற்று கிழமை பெற்ற மகத்தின் நான்று பகல் நம்மூர் வடக்கில் தண்ணீர் பந்தல் ஸ்ரீ ராஜராஜநிலை செய்வித்து கூட்ட குறைவர கூடி இருந்து பணிப்பணியால் பணித்து சிலாலேகை செய்து உவச்சன் 2000 மல்லனுக்கு திருவரங்கன் நாராயணன் அப்பிக்கும் நிவந்தஞ்செய்து கொடுத்த பரிசாவது நம்மூர் நடுவில் ஸ்ரீ கோயில் ஸ்ரீ வீரசோழ விண்ணகர தேவருக்கு பஞ்சமகா சப்தத்துக்கும் ஸ்ரீ கைலாசமுடையாருக்கு பஞ்சமகா சப்தத்துக்கும். இந்த பஞ்சமகா சப்தம்ங்கிறது தான் இங்கே கான்செப்டே. அதாவது வந்து நம்ம வாத்திய கருவிகள் இருக்குது பார்த்தீங்களா, அதன் மூலமாக எழுப்பப்படுற ஒலியை தான் பஞ்சமகா சப்தம். பஞ்சம்னா 5ன்னு அர்த்தம். அடுத்தது உவச்சபுறமாக உயக்கொண்டானுக்கு தெற்கு தென்பிடாகை புதுப்பட்டி ஒரு மாச்சையால் உடன் பார்த்தை பூவில் குருணி நெல்லும் வடபிடாகை புதுப்பட்டி ஒரு மாச்சையால் உடன் பார்த்தை பூவில் 7 நாழி நெல்லும் அட்டுவோமாகவும் இந்நெல்லு கொண்டு ஈ நடுவில் ஸ்ரீ கோயிலுக்கு கரடிகை ஒன்றும் மத்தளம் 2 சங்கு 2 காலம் 4 ஆக 9 ஸ்ரீ கைலாசத்துக்கு கால 4 அப்படின்னு இந்த கல்வெட்டு தெளிவாக ஒரு இசைக்கருவிக்குண்டான ஒரு கல்வெட்டு அப்படிங்கிறது தெரியுது. இப்போ நம்ம அடுத்த விளக்கத்துக்கு வருவோம். இப்போ விளக்கத்தை பார்ப்போம். மாமன்னர் ராஜராஜனுடைய மெய்கீர்த்தி விளக்கத்தை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ டேரெக்டாக வரும். மாமன்னர் 26வது ஆட்சியாண்டு, அதாவது கிபி 1011ஆம் ஆண்டில் காவேரி தென்கரையில் உள்ள பாண்டிய குலாசனி வளநாடு, அதை வந்து tiruchy தஞ்சை பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய பிரம்மதேயம், பிரம்மதேயம்ங்கிறது பிராமணர்கள் பகுதி, அந்த பகுதியாக இருந்தது இதுதான் இந்த சோழமாதேவி சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாண்டிய குலாசனி அப்படிங்கிறது என்னென்னா வந்து மாமன்னர் ராஜராஜ சோழனுடைய பட்டப்பெயர். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அங்கே இருக்கக்கூடிய ஊராளும் சபையினர் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இந்த வருஷத்தில் 26வது வருஷத்தில் பங்குனி மாதம் ஞாயிற்றுக்கிழமையில் வரும் மக நட்சத்திரத்தில் பகல் நேரத்தில், அதாவது பங்குனி மாதத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை வருது, அந்த ஞாயிற்றுக்கிழமை மகம் நட்சத்திரம் வர நாளாக இருக்குது. அந்த நாளில் பகல் நேரத்தில் இந்த ஊருக்கு வடக்கு பக்கத்தில் ராஜராஜன் அப்படிங்கிற பெயர் கொண்ட ஒரு தண்ணீர் பந்தல் இருக்குது. அந்த பந்தலில் உட்காந்து கூட்டமாக கூடி ஒரு முடிவெடுக்கிறாங்க. அந்த முடிவெடுத்ததை ஒரு கல்வெட்டில் பொறிக்கவும் உத்தரவிடுறாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, சபையினர் இவ்வூரில் நடுவில் உள்ள வீரசோழ விண்ணகரம் என்ற பெருமாள் கோவிலுக்கும் கைலாசமுடையார் சிவன் கோவிலுக்கும் பஞ்சமகா சப்தம் என்ற இசைக்கருவிகளை வாசிக்கும் உவச்சர்கள் இருவர் இரண்டாயிரவன் மல்லன் திருவரங்க நாராயணன் இக்கோவிலுக்கு இசை வாசிக்க நிலம் இரண்டை கொடுத்துள்ளனர். அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த சபையினர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பெருமாள் கோவில், இந்த ஊருக்கு நடுவில் ஒரு பெருமாள் கோவில் இருந்திருக்கு, வீர chola விண்ணகரம் அப்படின்னு. அதேமாதிரி இந்த இப்போ இருக்கிற இந்த கைலாசமுடையார் சிவன் கோவில், இந்த ரெண்டு கோவிலுக்கும் பஞ்சமகா சப்தம் அப்படிங்கிற இசைக்கருவிகளை வாசிக்கும் உவச்சர்கள். உவச்சர்கள்னா யார்? இசைக்கருவிகளை வாசிக்கிறவங்க பேர் உவச்சர்கள். அவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க பேர் இரண்டாயிரவன் மல்லன், இன்னொருத்தர் பேர் திருவரங்க நாராயணன். அவங்க இந்த கோவிலுக்கு இசை வாசிக்கிறதுக்கு சபையினர் ரெண்டு நிலத்தை கொடுத்துருக்காங்க. அது என்னங்கிறத இப்போ பார்ப்போம். இந்த நிலத்தோடைய எல்லைகளை பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு நிலத்தை பார்ப்போம். அந்த நிலம் எங்கே இருக்குது அப்படின்னா, இந்த ஊரில் ஓடுற உயக்கொண்டார் அப்படிங்கிற ஆற்றுக்கு தெற்கு பக்கத்தில் ஒரு சின்ன ஊர் இருந்திருக்கு. அதை சிற்றூர்னு போட்டிருக்காங்க. சின்ன ஊரில் ஒரு தொழுவம் இருந்திருக்கு. அதை தான் புதுப்பட்டின்னு கல்வெட்டில் சொல்கிறாங்க. தொழுவத்துக்கு பக்கத்தில் ஒரு மா வயல்வெளி நிலம் இருந்திருக்கு. ஒரு மானா 100 குழி. அந்த ஒரு மா வயல்வெளி நிலத்தில் வரக்கூடிய அந்த இதுலேருந்து ஒரு குருணி நெல்லை வந்து ஒரு ஆளுக்கு கொடுத்துருக்காங்க சபையினர். இன்னொரு ஆளுக்கு இந்த உயக்கொண்டார் ஆற்றுக்கு தெற்கு வடக்கு பக்கத்தில் உயக்கொண்டார் ஆற்றுக்கு வடக்கு பக்கத்தில் ஒரு சிற்றூர் இருந்திருக்கு. அது என்ன ஊர்லான்னு சொல்லலை. அந்த ஊருக்கு பக்கத்தில் ஒரு தொழுவம் இருந்திருக்கு. இதே மாதிரி ஒரு தொழுவம், புதுப்பட்டின்னு சொல்கிற ஒரு தொழுவம். அந்த தொழுவத்துக்கு பக்கத்தில் இதே மாதிரி இன்னொரு ஒரு மா வயல்வெளி நிலம் இருந்திருக்கு. அதிலிருந்து ஒரு குருணி நெல் எடுத்திருக்காங்க. ஆக இந்த 2 ஓச்சர்களுக்கும் 2 நிலமாக வந்து சபையினர் வந்து வழங்கியிருக்காங்க. எதுக்கு வழங்குனாங்கங்கிறத அடுத்து. இந்நெல்லை பெற்றுக்கொண்டு ஓச்சர்கள், இந்த ஓச்சர்கள் இருக்காங்கல்ல, இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த நெல்லையும் நிலத்தையும் பெற்றுக்கிறாங்க, வாங்கிக்கிறாங்க. வாங்கி அவங்க என்ன இப்போ இந்த வேலை செய்யணும் அப்படின்னா, இந்த வீர chola பெருமாள் கோவிலுக்கும் கைலாசமுடையார் கோவிலுக்கும், சிவன் கோயிலுக்கும் பெருமாள் கோவிலுக்கும் 2 கோவிலுக்கும் கரடிகை அப்படின்னா என்ன, பக்கவாத்திய கருவி ஒன்றும், மத்தளம் 2ம், சங்கு 2ம், அப்புறம் காலம்னு சொல்லுவாங்க, அது வந்து திருமுறை இருக்குது பார்த்தீங்களா, அதில் குறிப்பிடுற ஒரு இசைக்கருவி, அது 4ம், ஆக மொத்தம் 9 கருவிகளை கொண்டு பஞ்சமகா சப்தம் எழுப்ப வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளனர் சபையினர். அதாவது நீ வந்து இந்த 5 வாத்திய கருவிகளை வைத்து வாசித்து சப்தம் எழுப்பணும் கோவிலில், அது எழுப்புனா உனக்கு நான் இந்த நிலத்தை தரேன் அப்படின்னு சபையினர் சொல்லியிருக்காங்க. இது ஒரு கல்வெட்டு. அடுத்த கல்வெட்டு, இந்த கோவிலில் உள்ள கருவறை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வடக்கு சுவரில் பிரம்மன் சிலையெல்லாம் இருக்கும்ல, அந்த பிரம்மன் சிலைக்கு இடது புறத்தில் இந்த 15ஆம் ஆட்சி ஆண்டு கல்வெட்டு இருக்குது. நான் வருஷத்தை தப்பாக கொடுத்துருக்கேன், அது கிபி 998, அவசரத்தில் 1000ன்னு போட்டேன். இல்லை சாரி, மன்னிக்கணும், கிபி 1000 தான், 1000 தான் கரெக்ட் தான். ஏன்னா 985 தானே அவர் பதவியேற்றார், நானே குழம்பிட்டேன். கல்வெட்டு இது மெய்கீர்த்திங்க. ஸ்வஸ்தி ஸ்ரீ திருமகள் போல பெருநில செல்வியும் தனக்கே உரிமை பூண்டமை மணக்கொள்ள காந்தளூர் சாலை களமறுத்தருளி வேங்கை நாடும் கங்கப்பாடியும் தடிகைப்பாடியும் நுளம்பப்பாடியும் குடமலை நாடும் தண்டார் குண்டு தன்னெழில் வளர் ஊழியுள் எல்லா ஆண்டும் தொழுதக விளங்கும் ஆண்டே செலிங்கரை தேசுகொள் கோ ராஜராஜ ராஜகேசரி வன்மர்க்கு ஆண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய நாடுகள் கொடுக்கப்படலை. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ரெட்டப்பாடி ஏழரை இலக்கம் கொடுக்கல, கொல்லம் கொடுக்கல, கலிங்கம் கொடுக்கல, அப்புறம் முன்னீர் பழந்தீவு 12,000 கொடுக்கல, இந்த மாதிரி பல நாடுகள் கொடுக்கப்படல. இன்னொன்று நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், இந்த மெய்கீர்த்தி எல்லா வருஷத்தில் எழுதப்படுற மெய்கீர்த்தியில் வந்து பல நாடுகள் வந்து மிஸ் ஆகும். அதையும் நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள். இப்போ கல்வெட்டுக்கு வரும். 15வது தென்கரை பிரம்மதேயம் ஸ்ரீ chola மகாதேவி சதுர்வேதி மங்களத்து பெருங்குறி சபையோம் இவ்வாட்டை மீன ஞாயிறு சனிக்கிழமை பெற்ற இறைவதி நான்று, இறைவதினா ரேவதி நட்சத்திரம்னு அர்த்தம், இறைவதி நான்று பகல் நம் நடுவில் பிரம்மஸ்தானம் ராஜராஜ நிலையிலே செய்து கூடியிருந்து பணிப்பணியால் பணித்து இவ்வூர் வைகானசருக்கு பணிந்து ஸ்ரீ முகங்கொடுத்த பரிசாவது இவ்வூர் இவர்கள் தாங்கள் அளக்க கடவ தேவர்கள் சுஷவித்து சுஷமனா ஹோமத்தால் வந்த பங்கு 24. இவ்விருபத்தி 4 பங்கும் உண்டு தேவர் சுஷமனை செய்து பங்கால் பூவிற் கால் பொன்னாக ஓராட்டை அப்படின்னு இதில் கொடுத்துருக்காங்க. இதில் வர இந்த பிரம்மஸ்தானங்கிறது வந்து பொது மண்டபம். ஊருக்குள்ள மண்டபம்லாம் இருக்குல்ல, பொதுவாக மக்கள்லாம் உட்கார்றதுக்கு ஒரு மண்டபம் இருக்கும்ல, அந்த மண்டபத்தை பிரம்மஸ்தானம்னு சொல்கிறாங்க. இந்த கல்வெட்டு எப்போ எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன ஞாயிறுன்னா பங்குனி மாதம். பங்குனி மாதம் தான் மீன ஞாயிறுன்னு சொல்லுவாங்க. பங்குனி மாதத்தில் ஒரு சனிக்கிழமை வேளையில், அதாவது ரேவதி நட்சத்திரம் வர அன்னைக்கு பகல் நேரத்தில் கூடி உட்காந்து பேசியிருக்காங்க. அந்த பிரம்மஸ்தானம், அந்த பொது மண்டபத்தில் உட்காந்து பேசியிருக்காங்க. அந்த பொது மண்டபத்துக்கு பேரே rajarajacholan தான், ராஜராஜன் தான் பேர். சரி, அடுத்து நாளுக்கு இடக்கடவை பொன் 12 இப்பொன் 12 களஞ்சு பொன்னும் செகுத்து இந்நடுவில் ஸ்ரீ வீரசோழ விண்ணகர பெருமானடிகள் நம்பிராட்டியார் ஸ்ரீதேவி பிராட்டியாருக்கும் ஸ்ரீ பூமிதேவி பிராட்டியாருக்கும் சந்திராதித்தவர் திருவமிது செய்விக்க கடவாரான பரிசாவது இவர்கள் கடவ 12 களஞ்சு பொன்னாலும் களஞ்சின் வாய்ப்பதின் களமாக இப்பன்னிரு களஞ்சு பொன்னாலும் வந்த நெல்லு ஆட்டு. இன்னொன்று சொல்கிறாங்க, அந்த நெல் எவ்வளோ வந்திருக்கு பாருங்க. லேண்ட் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அது டெசிமல் எடுத்துக்கணும், அதாவது 100ன்னு அர்த்தம். அடுத்து ஊர்னு போட்டிருக்காங்களா, அது 2. பக்கத்தில் இருக்க ஏ வந்து டெசிமல் 10. அப்போ 100, இது 2, இது 10, இது 20ன்னு எடுத்துக்கணும். சரிங்களா? இது 100, அப்போ 120. ஆன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அது 8. அப்போ 128ன்னு அர்த்தம். பழங்கால கல்வெட்டுகள் வந்து இப்படி தான் டெசிமலெல்லாம் பிரித்து தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் அதை வந்து சுழியம் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் வந்து அதை மாற்றிட்டாங்க. இந்நூற்றி இருபதின் கள நெல்லும் நிச்சந்தூணியாக முக்குருணி அருநாளி நெல்லு சார்த்தி பொழு திருநாளி அரிசியாலே பிராட்டிமார்க்கு திருவமிர்தும் நின்ற இருநாளி நெல் கொண்டு மிர்தும் இலையமிர்தும் அடைக்காயமிர்தும் கொண்டு, அது இப்போ சில வார்த்தைகள் அழிஞ்சு போயிருக்கு, அமிர்து செய்விக்க கடவாராகவும் இப்பரிசு இம்மூன்று சந்தியும் திருவமிர்து செய்வியாராகில் அவ்வவங்காலங்களில் நின்று ஊர்வாரிய பெருமக்களை தண்டங்கொள்ளவும் இப்படி செய்விக்க பெறுவாராகவும் இப்படிக்க சபையும் எப்பேற்பட்டனவும் இருக்க கட அப்படின்னு இந்த கல்வெட்டோட முடிக்கிறாங்க. இது என்ன கல்வெட்டு அப்படின்னா, இந்த கோவிலில் நம்மலாம் டெபாசிட் போடுறதுக்கு வந்து share போடுவாங்களே, இப்போ வந்து நமக்கு ஷேர்ஸ்லாம் சொல்கிறோம்ல, அதேமாரி கோவிலில் வேலை செய்கிற பணிபுரிகின்ற அர்ச்சகர்களுக்கு வந்து share கொடுக்குறாங்க. யார் கொடுக்குறாங்கன்னா சபையினர் கொடுக்குறாங்க. அதுலேருந்து எப்படி வட்டியை வசூலிக்கிறாங்கங்கிறது இந்த கல்வெட்டு. சரி, விளக்கத்தை இப்போ விளக்கத்தை பார்ப்போம். வழக்கம் போல தான் ராஜராஜ சோழனோட மெய்கீர்த்தி விளக்கத்தை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் இதுக்கப்புறம் வரக்கூடிய எந்த ராஜராஜ சோழனுடைய கல்வெட்டாக இருந்தாலும் நான் வந்து விளக்கத்தை வந்து மெய்கீர்த்தி விளக்கத்தை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், பார்க்குறேன்.
இப்போ நம்ம விளக்கத்துக்கு வரோம். இந்த கல்வெட்டு 15ஆம் ஆட்சி ஆண்டில் நடக்குது. அதை கிபி 998, மன்னிக்கணும் தப்பாக போட்டிருக்கேன், 1000 தான். 1000வது வருஷம் காவேரி தென்கரையில் உள்ள பாண்டிய குலாசனி வளநாடு. இங்கே பார்த்தீங்கன்னா பாண்டிய குலாசனி வளநாடுன்னு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? அப்போ இதே 26வது ஆட்சி ஆண்டு கல்வெட்டில் வேறு மாதிரி கொடுக்குறாங்க. அப்போ வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கு ஏற்ற மாதிரி வளநாடு பிரிவு மாறுது. சரி, அது இருக்கட்டும். வளநாடு பிரம்மதேயமான இந்த ஊர் சோழமாதேவி சதுர்வேதி மங்கலத்து இந்த ஊராளும் சபையினர் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த வருஷத்தில், அதாவது இந்த 15வது ஆட்சி ஆண்டில் பங்குனி மாதத்தில் ஒரு சனிக்கிழமை வருது. அந்த சனிக்கிழமையில தான் ரேவதி நட்சத்திரம் வர அன்னைக்கு பகல் நேரத்தில் அந்த நாளில் பகல் நேரத்தில் இந்த ஊருக்கு நடுவில் ராஜராஜன் அப்படிங்கிற பெயர் கொண்ட ஒரு பொது மண்டபம் இருந்திருக்கு. அந்த மண்டபத்தில் எல்லாரும் உட்காந்து கூடணும், உட்காந்து ஒரு முடிவு எடுக்கணும்னு சொல்லி பறை அறிந்து, பறை அறிந்துன்னா பறை வாசித்து அடித்து தெரிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் சேர்ந்து கூடி கூடி பேசி முடிவெடுத்ததை ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அந்த முடிவு எடுத்ததை ஒரு கடிதம், ஆணை கடிதமாக ஒரு ஜீவோ மாதிரி பாஸ் பண்ண, அதை ஸ்ரீமுகம்னு சொல்கிறாங்க. அதை யாருக்கு கொடுக்குறாங்கன்னா வைணவர்களிடம் வணங்கி கொடுத்தனர். இந்த வைணவர்கள் வேற யாரும் இல்லை, பெருமாள் கோயிலில் வேலை செய்கிற அர்ச்சகர்கள். அந்த ஆணையில் உள்ள செய்தி என்னென்னா, இந்த ஊரில் உள்ள வீர chola விண்ணகர் ஆழ்வார் அந்த பெருமாள் கோவிலில் எல்லா தெய்வங்களுக்கும் பூஜை செய்கின்ற வைணவ அர்ச்சகர்களுக்கு அர்ச்சனை போகமாக, அர்ச்சனை செய்கிறாங்களே அந்த அர்ச்சனை போகமாக 24 பங்குகள் அளிக்கப்பட்டுள்ளன. share வந்து 24 பங்கு கொடுத்துருக்காங்க. இந்த 24 பங்குங்கிறது எந்த அடிப்படை முறைன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை அந்த கோவிலில் மொத்தமாக 24 தெய்வங்கள் இருந்திருக்கலாம், அந்த காரணத்தினால 24 பங்குகள் கொடுக்கப்பட்டிருக்கலாம். அடுத்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அந்த 24 பங்குகளில் ஒரு பங்கிற்கு ஒரு பூவிற்கு கால் பொன் வீதம். அதாவது இந்த ஒரு பூங்கிறது என்ன தெரியுமா, நெல் இருக்குல்ல, அந்த நெல்லை வந்து பூ மாதிரி செஞ்சு இப்படி வச்சிருவாங்க. அந்த அளவீட்டுக்கு எடைக்கு சமமாக வந்து ஒரு கால் பொன் வந்து வைக்கணும். அதான் 1/4 கொடுத்துருக்காங்க. வீதம் ஆண்டுக்கு 12 களஞ்சு பொன்னை, அந்த 24 பங்குகள்லேருந்து இப்போ நீ 12 களஞ்சு பொண்ணா ஒரு வருஷத்துக்கு கொடுக்கணும். யாருக்கு? இந்த வைணவர்கள் வந்து சபையினருக்கு கொடுக்கணும். 65 கிராம் தங்கத்தை கொடுக்கணும். அந்த தங்கத்தை கொடுத்து இவ்வூருக்கு நடுவில் உள்ள வீர chola பெருமாள் கோவிலில் உள்ள ஆழ்வார்னா வந்து பெருமாள், அவருக்கும் ஸ்ரீதேவி பூமி தேவி ஆகியோருக்கு இந்த 65 கிராம் தங்கத்தை வைத்து தான் சூரிய சந்திரன் இருக்கும் வரை அமுது படைக்க வேண்டும், அதாவது உணவு படைக்க வேண்டும். அடுத்து அந்த 12 கலைஞ்சு வந்தது பார்த்தீங்களா, 65 கிராம் தங்கம். அந்த தங்கத்திலேருந்து ஆண்டுக்கு ஒரு வருஷத்துக்கு 120 களம் நெல் வட்டியாக பெறப்பட்டது. வட்டி விட்டு அந்த 12 கலைஞ்சு தங்கத்தை வட்டியாக விட்டு அதுலேருந்து 120 களம் எடுக்கிறாங்க, நெல் கிடைக்குது. அது எவ்வளோன்னா 18,432 கிலோ. அதுதான் 120 களம்ங்கிறது. அந்த நெல்லிருந்து தினமும் 3 குருணி 6 நாழி நெல்லை கொண்டு, அதாவது பார்த்திங்கன்னா 3 வேளை வந்து பூஜை நடக்குமா, அந்த 3 வேளையிலையும் 6 நாழி நெல் எடுக்கிறாங்க. அந்த 120 களத்துலேருந்து 6 நாழி நெல், அதாவது 6 படி நெல்லை எடுக்கிறாங்க. ஒரு பொழுதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 படி. அப்போ 3 பொழுதுக்கு பார்த்திங்கன்னா 6 படி வருதா? அப்போ அந்த 3 சந்தியிலும், 3 சந்தினா என்ன? 3 வேளை பூஜையிலையும் இந்த வீர chola விண்ணகர ஆழ்வார், அதாவது நம்ம பெருமாளுக்கும் ஸ்ரீதேவி பூமி தேவி ஆகியோருக்கு திருவமுது, அதாவது உணவு படைக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுலேருந்து? அந்த 6 நாழி நெல்லுலேருந்து. இப்போ இங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தங்கத்தையும் வசூலிச்சிருக்காங்க, அதே சமயம் வட்டியாக வந்து நெல்லை வசூலிச்சிருக்காங்க சபையினர். அதுக்கப்புறம் இன்னொரு கண்டிஷன் சொல்கிறாங்க, அவ்வாறு திருவமுது படைத்து அர்ச்சனை செய்யாமல் இருக்கும் வைணவர்களிடம் ஊர்வாரிய பெருமக்கள் என்ன பண்ணிக்கலாமா, தண்டம் வசூலிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திருவமுது, அதாவது படைக்காமலேயே அர்ச்சனைலாம் செய்யாமல் இருக்கிற வைஷ்ணவர்கள் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க கிட்டலாம் என்ன பண்ணிக்கலாம், ஊரில் ஒரு வாரிய பெருமக்கள், பெருமக்கள்னா மக்கள், மக்களே என்ன பண்ணிக்கலாம், தண்டம், அதாவது அபராதம் வசூலிச்சுக்கலாம் அப்படின்னு சபையினர் ஆணையிடுறாங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. யார் தப்பு பண்ணாலும் வந்து rajarajacholan காலத்தில் வந்து அதுக்குண்டான ஒரு சரியான தண்டனை கொடுக்கப்பட்டிருக்குங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டான கல்வெட்டு. இந்த கல்வெட்டுகள் மூலம் மாமன்னர் ராஜராஜன் காலத்தில் நிர்வாக நடைமுறை எவ்வளோ சிறப்பாக நடந்திருக்குன்னு பாருங்கள். இந்த கடைசி கல்வெட்டு ஒன்று படித்து காட்டினேன் பார்த்தீங்களா, அதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அந்த கோவிலில் வேலை பார்க்குற வைஷ்ணவர்கள், அதாவது வைகாசனர்னு சொல்கிறாங்க, அந்த பெருமக்களே அர்ச்சனை செய்யாமல் இருந்தால், அர்ச்சனையோ இல்லை திருவமுது படைக்கிறது இதெல்லாம் செய்யாமல் இருந்தாங்கன்னா அவங்க கிட்டேருந்து நீங்கள் அபராதம் வசூலிக்கலாம்னு பொதுமக்கள்கிட்டே சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பொதுமக்கள்கிட்டே அந்த சபையினர் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மாமன்னர் rajarajacholan அனைத்து மக்களுக்கும் சமமான ஆட்சியை கொடுத்துருக்காருங்கிறது இதுலேருந்து தெள்ள தெளிவாக தெரியுது. அதனால தான் நாங்கள் என்றைக்குமே வந்து rajarajacholan வந்து அனைத்து மக்களுக்கும் சரிசமமானவர்னு நான் எப்போவுமே சொல்லுவேன். அதே மாதிரி தான் அவருடைய மகனான rajendra சோழனும். அதை விட்டுட்டு அவரை போய் பிராமண அடிவருடி, பார்ப்பன அடிவருடின்னு சொல்கிறதெல்லாம் எந்தவித லாஜிக்கும் கிடையாது. கல்வெட்டுகள் தான் நமக்கு எடுத்துக்காட்டே சொல்லுது. ஆனால் அந்த கல்வெட்டை ஒழுங்காகவே படிக்காமல் வந்து அவர் மேலே ஒரு வீண் வன்மத்தை கக்குற ஆளுங்களுக்கு தான் இந்த மாதிரி கல்வெட்டுகளை நான் எடுத்து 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 போடுறது. அதுதானே தவிர வேற எந்த காரணமும் இல்லை. மாமன்னர் rajarajacholan புகழ் ஓங்குக. இந்த நல்ல தகவலை எல்லாருக்கும் பகிருங்க. வேற ஒரு இதில் வந்து வீரராஜேந்திர சோழனோட கல்வெட்டை பகிருங்க. இந்த தகவலுக்கு பகிருங்க. நன்றி, வணக்கம்.